ரஜினி முருகன் அப்படின்ற ஒரே படத்தின் மூலமா tamil சினிமாவின் உச்சிக்கே வந்தவங்க தான் நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ். அதுக்கப்புறமா அவங்க சூர்யா மற்றும் விஜய் கூட நடிக்கிற வாய்ப்புகள்லாம் கிடைச்சி தற்போது tamil சினிமாவின் முன்னணி நடிகையாகவே ஆயிட்டாங்க. மேலும் தன்னை விட மூத்த நடிகர்கள் கூட நடிக்க மாட்டேன்னு சொன்ன கீர்த்தி சுரேஷ் தெலுங்குல பவன் கல்யாண் கூட நடிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அவங்க 1 கோடி ரூபாய் தராங்க, நீங்க கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதன் மூலமா கீர்த்தி சுரேஷ் வந்துட்டு எப்படிப்பட்டவங்க அப்படின்றது tamil சினிமாவுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுதுங்க. அதுக்கப்புறமா தற்போது நடந்த சம்பவம் கீர்த்தி சுரேஷின் உண்மையான முகத்தை எல்லாருமே அறியும்படி செஞ்சிருக்கு. அதாவது கீர்த்தி சுரேஷ் பைரவா மற்றும் ரஜினி முருகன் படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடி பாம்பு சட்டை அப்படின்ட்டு நம்மளுடைய பாபி சிம்ஹா கூட நடிச்சிருந்தாங்க. அந்த படம் தற்போது வெளிவந்திருக்குங்க. அதாவது அந்த படம் எடுத்து முடிச்ச உடனே சில பினான்சியல் காரணமாக வெளிவிடாம இருந்துச்சு. தற்போது அந்த படம் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த படம் நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ் பிரபலமாகறதுக்கு முன்னாடியே எடுக்கப்பட்ட படம். இப்போ கீர்த்தி சுரேஷ் tamil சினிமாவுல டாப்ல இருக்கிறதுனால இவங்க அந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு மறுக்கிறாங்களாங்க. அது மட்டும் இல்ல, இப்படி ஒரு படம் வந்த மாதிரி கூட கீர்த்தி சுரேஷ் எந்த ஒரு மேடையிலுமோ இல்ல அந்த படத்தை பற்றி ஒரு சின்ன வார்த்தை கூட சொல்லவே இல்லையா. இதனால மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளா இருக்காங்க அந்த படத்தின் படக்குழு. ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த படத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியிட்டிருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ் ஒரு சின்ன ஹெல்ப் கூட பண்ணல. தன்னை சினிமா உலகத்துல ஏற்றி விட்டவங்களுக்கே இப்படி ஒரு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இருக்காங்க கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு தற்போது கோடம்பாக்கத்துல எல்லாமே கீர்த்தி சுரேஷை பத்தி பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் கீர்த்தி சுரேஷின் உண்மையான முகம் இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு தற்போது டேரக்டர்ஸ் எல்லாருமே முணுமுணுத்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.